முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நான் அன்னக்கிளி. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. முதிர்கன்னியின் புதிய அத்தியாயம், புதிய தொடக்கம், புதிய வரவே. வாமா வா.
ஒண்ணு இல்லடா, உள்ளதான் கூப்பிடுறாங்க, வா. இல்லண்ணே, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. டேய், இது அண்ணன் வீடு, அதை மறந்துடாத, உள்ள வா. செம்பகல்லி, முத சூடா வெண்ணி போடு.
ஆ சரிங்க. டேய் வாடா.
நான் போயிருந்தேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. டேய், இது அண்ணன் வீடுடா, முதல்ல மறந்துடாத, வா.
உள்ள வாமா வா.
ஏன்டா ஒரு மாதிரி நினைக்கிற? என் அம்மா வீடுடா, உள்ள வா.
பயமா இருக்குடி. எது வரைக்கும் போதுன்னு பாப்போம். வாடா விக்ரமே, ஏன் ஒரு மாதிரியே நினைக்கிற? இது நம்ம வீடு, உள்ள வா.
இல்லக்கா, அதான் பாத்துட்டல, நான் கிளம்புறேன்க்கா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, நீ முத உள்ள வா.
அவன் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பான். நான் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்க வைக்கேன், சாப்பாடு ஏதாவது கொண்டுட்டு வா.
ஆ சரிங்க. ஏ ரூம்ல போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அண்ணன் உனக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டுட்டு வரேன்.
அக்கா நீங்க விக்ரம பாத்துக்கிடுங்க, நான் போய் சமையல் பண்றேன். சரி, கவலைப்படாம ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிரும்.
சரிங்க பெரியமா. வாடா, ரூம் கூட்டு போறேன். டேய், ஆஸ்பத்திரிக்கு என்ன போயிட்டு வருமா? இல்லண்ணே, கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா சரியாயிரும்ண்ணே. சரி வா, ரூமுக்கு வா.
வாடா வா.
பிரச்சனை நம்ம பக்கத்துல வந்துட்டோம்னு எனக்கு தோணுது. விடு, நான் பாத்துக்கிட்டேன், பயப்படாம இரு. இவனுக்கும் அஜய்க்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த முன்பகையும் கிடையாது. இவன் எதுக்கு அந்த நேரத்துக்கு அஜய் வீட்டுக்கு வரணும்? இவன் இந்த நேரத்துக்கு தான் அஜய் வீட்டுக்கு வருவான்னு கணக்கு பண்ணி அதை பொண்ணு தரக்கிட்ட யாரு போட்டு கொடுத்தா? அப்போ இவனுங்க வர வச்சது யாரு? பொண்ணு துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணது யாரு? பேசாம அத்தை கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாமா? நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டோம், பாத்துக்கலாம். வேண்டாம் தமிழே, போராடுவோம். மனசுல உறுதி இருக்கிற வரைக்கும் போராடுவோம். மனசுல தைரியம் இருக்கிற வரைக்கும் போராடுவோம். மனசுல தெம்பு இருக்கிற வரைக்கும் போராடுவோம். அப்ப முடியலையா, அப்ப நம்ம மாமியார் உதவியை கேட்டுக்கலாம். இன்னொன்னு, எனக்கு விக்ரம் மேல முழுசா நம்பிக்கை இருக்குது. அவன் சின்ன பையன் தானடி, ஒருவேளை பயத்துல அவ்வளவு அடிச்சு சித்திரதை படுத்திருக்கானே, அவன் வாய் திறந்திருக்கான். அதுக்காக போலீஸ் விக்ரம் அவளை லேசெல்லாம் விட்டுறாது. என்ன டீ சொல்ற? அவன் வாயில இருந்து எதையாவது கறக்குற வரைக்கும் இந்த போலீஸ் விடாது. அப்படின்னா என்ன, விக்ரம சித்திரவதைப்படுத்துவாங்க. அதுக்கப்புறமும் விக்ரம் வாய் திறக்கலன்னு வச்சுக்க, இவன் தான் குற்றத்தை செஞ்சான்னு அவனுக்கு கடுங்காவல் தண்டனை கிடைக்கும். அவன் எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும்? இப்போ அவனையும் காப்பாத்தணும், நம்ம பேரும் இதுல வரக்கூடாது. என்ன பண்ண போறோம்னு எனக்கும் தெரியல. நமக்காக ஒருத்தன் அநியாயமா தண்டனை அனுபவிக்கவும் கூடாது, அதுக்காக வீணா நாமளும் அவமானப்படக்கூடாது. நானும் எப்படிலாமோ யோசித்து பார்த்துட்டேன், ஒரு யோசனையும் வர மாட்டேங்குது. பொண்ணுத்துறைக்கு நம்ம விஷயம் தெரியாது. அவனுக்கு முதையே தெரிஞ்சிருந்தா சத்தியமா இதுல இன்வால்வ் ஆயிருக்க மாட்டான். இப்போ போய் உண்மையை சொன்னாலும் அவனால நம்மளை காப்பாத்த முடியாது.
ஏன் எல்லாம் கைமீறி போயிட்டு இருக்கு. ஒருவேளை நம்மளை பத்தின விஷயம் பொண்ணு தலைக்கு தெரிஞ்சு நம்மளை காப்பாத்த நினைச்சான் அவன் முத உள்ள போவான். எப்படி விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எப்படி நம்மளதான் காப்பாத்த நினைப்பான். அதுக்காக அவன் தன்னையே பலியாக்குவான். எனக்கும் விக்ரமுக்கும் ஏற்கனவே முன்பகை, அதனால நான் தான் வேணும்னே அரெஸ்ட் பண்ணேன்னு சொல்லி சரணடைவான். அப்புறம் என்ன, விக்ரம் போது பொண்ணு தர உள்ள போவான். உள்ளேயும் போகணும், வேலையும் இழக்கணும். இப்ப பொண்ணு தெரிய மாட்டிக்கிடுவான். பொண்ணு தரைக்கு விஷயம் தெரியவே கூடாது. அவன் தெரிஞ்சு தப்பு பண்ணலையே, அப்ப எதுக்கிட்டு அவன்கிட்ட கோவப்பட்டுட்டு வந்த? அவனுக்கு நாமன்னா உசுருன்னு எனக்கும் தெரியும். நாம இல்லைன்னா அவன் இல்லைன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அவனுக்கு பாசத்தை வெளியில காட்ட தெரியாது, ஆனா அவனுக்கு நாமன்னா உசுரு. நமக்காக எந்த எல்லைக்கும் போவான். அதான் அவனை வெறுக்கிற மாதிரி திட்டுனேன். சரி, பயத்துல இந்த கேஸை விட்டு வெளியில போயிருவான்னு பார்த்தா அவன் இந்த கேஸ அவனே எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கான். இப்ப விக்ரம் பொண்ணு தர இவங்களை காப்பாத்தவா, நம்ம மானத்தை காப்பாத்தவா? எனக்கு ஒண்ணுமே ஓட மாட்டேங்குது. சரி, சத்தம் போடாத, அத்தை பக்கத்துல தான் இருக்காங்க, வா கிளம்பலாம். சரி, தினேசன் எங்க? ரூம்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? தெரிஞ்சா தினேசன் இப்படியா இருப்பாங்க? அவ்வளவுதான், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. என்ன பண்ண போறேனே தெரியல. விக்ரம் கிட்ட எப்படியும் செம்புகலி பேசுவா. அப்புறம் மாமியாருக்கு நம்ம மேல கொஞ்சம் டவுட் வந்துட்டு, அதனால கொஞ்சம் கவனமா இரு. சரி, நான் போய் மாமனாரை பார்த்துட்டு வரேன். சரிடி.
விக்ரம் எதுக்கு 4 மணிக்கு அஜய் வீட்டுக்கு வரணும்? அஜய்க்கும் விக்ரமுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
எங்க முகத்துல எல்லாம் முழிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. இதே குடும்பத்தை அழிக்கும் நினைச்சிட்டு இப்ப இதே குடும்பத்துக்குள்ள வந்திருக்கேனே, மனசு ஒரு மாதிரியா இருக்கு. எல்லாரும் என்கிட்ட நல்லபடியா தான் நடந்துக்கிட்டுதாங்க, இருந்தாலும் எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குது. இல்ல, இதுக்கு மேல நான் இங்க இருந்தா நல்லா இருக்காது, நான் கிளம்புறேன். அண்ணி,
சொல்லுமா.
நான் கிளம்புறேன் அண்ணி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
டேய், இது உன் வீடுடா, உங்க அண்ணன் வீடு. ஏன் அப்படி நினைக்கிற? முத நாள் வந்திருக்கல்ல, அதான் ஒரு மாதிரியா இருக்கு. அது போக போக சரியாயிரும். நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்டா.
சொல்லுங்க அண்ணி.
எங்க நட்பை பத்தி உனக்கு தெரியாது. இதை நட்புன்னு சொல்லுவாங்களா இல்ல அதுக்கு மேல ஏதாவது ஒரு உறவு இருக்கானோ எங்களுக்கு தெரியாது. எங்க உறவு அதையும் தாண்டி ஒரு உறவு, அதுக்கு பேரே இல்லடா. எல்லாரும் நட்புன்னு சொல்லுவாங்க, எனக்கு நட்பு மாதிரியும் தெரியல. அதுக்கு மேல ஏதாவது உறவு இருக்கானோ எனக்கு தெரியல. நாங்க 3 பேருமே ஒரே உசுறு தான். எங்களுக்குள்ள எந்த ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது. நான் வேற அவங்க வேறன்னு எதுவுமே எங்களுக்குள்ள கிடையாது. அவளுக்கு அடிச்சா எனக்கு வலிக்கும், என்ன அடிச்சா அவளுக்கு வலிக்கும். ஒரே சரீரம், ஒரே உசுரா வாழ்றவங்க. என் தமிழ் வாழ்க்கை இழந்து அவ அவமானப்பட்டு வேதனைப்படுறத பாக்குற சக்தி எனக்கெல்லாம் கிடையாது. அவ கண்ணில் கண்ணீர் வந்தா எனக்கு ரத்தமே வந்துரும். மீனா உசுரோட இருந்துக்கிட மாட்டா. நேத்து தான் எங்க கூட நட்பு ஆனா மீனா குட்டி. அவ நாங்க இல்லைன்னா இல்லவே இல்லை. அவளுக்கு வேற எந்த உறவுமே கிடையாது.
அவ சந்தோஷம் துக்கம் எல்லாமே நாங்க தான். அவ முழுச எங்களை மட்டும் நம்பி இருக்கா. இப்படி ஒட்டுமொத்த உசுரம் இப்போ உன் கையில தாண்டா இருக்கு.
என்ன நீ சொல்றீங்க?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ஐயோ அண்ணே, நீங்க போய் அழுதுகிட்டு என்னன்னு மட்டும் சொல்லுங்க அண்ணே.
எனக்கு என்னமோ இதுக்கெல்லாம் காரணம் அஜய் தான் தோணுது. எத்தனையோ வழிகள்ல வந்து மோதி பார்த்தா நாங்க ஜெயிச்சிட்டோம். ஒரு பொண்ணை வீழ்த்த முடியாத போது ஒரு ஆண் கையில எடுக்கிற ஆயுதம் அவன் மானம். இப்ப அஜய் அதை தான் கையில எடுத்திருக்கானோன்னு எனக்கு தோணுது. குடும்பத்துக்குள்ள வந்து மோதி பார்த்தான், பிள்ளைங்களை அவகிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சான், தொழில் ரீதியா போட்டிட்டு பார்த்தான், எல்லாத்துலயும் ஜெயிச்சிட்டோம். அதான் அவன் கடைசியா எடுத்திருக்க ஆயுதம் எங்க மானம். ஏன்னா மானத்துக்கு எல்லாருமே பயப்படுவாங்களே, அஞ்சு தானே ஆகணும். இப்ப அதுதாண்டா எங்களை ஆட்டி படைக்கிறான். இப்ப தமிழும் நாங்களும் எந்த தப்பும் பண்ணல. ஆனா நிச்சயமா அவன் வெக்கமே இல்லாம எனக்கும் தமிழுக்கும் எல்லா சம்பந்தமும் இருக்குன்னு கோர்ட்ல ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா தமிழும் தினேசு வாழ்க்கை நினைச்சு பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்குது.
புரியுது அண்ணே, என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. பயப்படாதீங்க அண்ணே. சத்தியமா சொல்றேன், இந்த குடும்பத்து பேர் ஒரு பேர் கூட வராது, வரவும் விட மாட்டேன். நீங்க இவ்வளவு சொல்லிட்டீங்கல்ல அண்ணே, சத்தியமா வராது, நிம்மதியா இருங்க அண்ணே.
நான் உன்கிட்ட பேசினத உங்க அண்ணன்கிட்ட சொல்ல வேண்டாம்.
இல்ல அண்ணே, உங்க நிலைமை எனக்கு புரியுது. சத்தியமா நான் எங்கேயுமே சொல்ல மாட்டேன். நீங்க பயப்படாம இருங்க அண்ணே. எப்போ உனக்கு தாயா இருப்பேன்னு சொன்னீங்களோ, தாயை வேதனைப்படுத்த மாட்டேன். நீங்க பயப்படாம இருங்க அண்ணே.
ரொம்ப நன்றிடா.
என்ன அண்ணே,
எனக்கு வேற வழி தெரியலடா. மீனா ரொம்ப போல்டா இருப்பா, யாருக்கிட்ட வேணாலும் பேசி வாய் சாமர்த்தியத்துல எதையாவது ஒன்ன பண்ணிட்டு வந்துருவா. தமிழும் புத்திசாலிதான். ஆனா எனக்கு வெளி உலகம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த குடும்பம் மட்டும்தான், இந்த குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும்தான். அதான் இப்ப நீ இந்த குடும்பத்துல ஒருத்தன் ஆயிட்டியே, அதான் உன்கிட்ட கேட்ட.
பயப்படாதீங்க அண்ணே, நான் பாத்துக்கிறேன்.
சரிடா, நீ படுத்து ரெஸ்ட் எடு.
இல்ல அண்ணே, நான் ஒரு அக்யூஸ்ட். இதுக்கப்புறம் நாங்க இருந்தேனா எதுக்கு அங்க போனீங்க, யார் இருந்தீங்கன்னு பல கேள்வி வரும். வேண்டாம், இந்த குடும்ப பேரே வரக்கூடாது. அண்ணன் கேட்டா நானே கிளம்பிட்டேன்னு சொல்லிருங்க.
டேய் விக்ரம், டேய் விக்ரம்.
நான் கிளம்புறேன் பெரியமா.
ஏய்யா எதுக்கு? நல்லா ரெஸ்ட் எடு. ஜாமீன்ல தானே உன்னை கூட்டிட்டு வந்திருக்கான், அவன் பாத்துக்கிடுவான். நீ போய் ரெஸ்ட் எடு போ.
இல்ல, நான் கோர்ட்டுக்கு போனோம், நேரம் ஆயிட்டு. நான் கிளம்புறேன் பெரியமா.
டேய் மதன் இப்பதான் வெளியில போனான்.
நான் கோர்ட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லிருங்க பெரியமா. மீனாக்குட்டி அக்கா போயிட்டு வரேன்.
சரிடா.
இவனுக்கு என்ன ஆச்சுடி?
அத்தை, குடிக்கிறதுக்கு ஏதாவது?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இந்த வீட்டுல ஏதோ மர்மமா இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. எதுவும் சரியா படலையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அத்தை.
சரி.
அம்மா,
வா கிஷோரே.
மதன் அண்ணன் தானே விக்ரம கூட்டம் தான். எங்க போயிட்டு இருக்கான்? கூப்பிட்டுட்டே இருக்கேன், சத்தம் கொடுக்காம போய்கிட்டே இருக்கான்.
அதான் எனக்கும் தெரியல. அந்த பிள்ளை இப்பதான் வந்தான், என்னன்னு தெரியல, திடீர்னு கிளம்பிட்டான்.
நல்லா கவனிச்சிங்கல்ல?
செம்பவழிதான் கவனிச்சா.
சரி, ஸ்டேஷனுக்கு ஏதாவது போனா இருக்கும், நான் பாத்துக்கிறேம்மா.
சரியா, சரி நீ உள்ள போ.
சரிங்கம்மா. தேன்மொழி, தேன்மொழி.
வாங்குங்க, இப்பதான் வரீங்களா?
ஆமா. சரி, விக்ரம் எதுக்கு வந்தன போறான்?
ஏங்க, இந்த வீட்ல உள்ளவங்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா உங்களுக்குமா? அவன் தான் அக்யூஸ்ட் ஆச்சே, எதுக்கு நம்ம வீட்ல அடைக்கலம் கொடுக்குறீங்க?
இங்க பா தேன்மொழி, அவன் ஒன்னும் அக்யூஸ்லாம் கிடையாது, புரியுதா?
அப்ப எதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களா?
பொண்ணு திரைக்கு நாங்க ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது, அதை நம்பிட்டு பொண்ணு அந்த இடத்துக்கு போயிருக்கான். போன இடத்துல பார்த்தா விக்ரம் நின்று இருக்கான். அப்போ வந்த இன்ஃபர்மேஷன் கரெக்ட் தான் நினைச்சு விக்ரம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். ஆனா விக்கி தடயங்களை சேகரிக்க போகும்போது அங்க வேற தடயங்கள் கிடைச்சிருக்கு. அஜய கொலைப்பட பார்த்தவனுக்கும் இந்த விக்ரமுக்கும் சம்பந்தமே இல்ல.
அப்ப எதுக்கு விக்ரம் அரெஸ்ட் பண்ணணும்? வெளியில விட வேண்டியதானே?
ஆனா இந்த விக்ரம் தான் வாயை திறக்க மாட்டேங்கிறானே, தான் தான் குற்றவாளி மாதிரிலாம் ஒத்துக்கிட்டு நிக்கிறான்.
அப்போ அவன் தான் கொலை பண்ண போயிருப்பானா இருக்கும்.
உனக்கு விக்ரம் பத்தி என்ன தெரியும்? இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு, நம்ம வீட்டுக்கு எவ்வளவோ பிரச்சனை பண்ணிருக்கான். நான் இன்னும் வெறுக்காம இருக்கேன்னா அவன் கொலத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அஜய கொலை பண்ண பார்த்தது விக்ரமே இல்ல, அது வேற 3 பேரு.
3 பேரா?
ஆமா, அஜய் கொலை பண்ண பார்த்தது 3 பேரு. அஜய் வீட்டுக்குள்ள போனதும் 3 பேரு. என் டேபிளுக்கு எல்லா ஆதாரமும் வந்தது, நான் தான் செக் பண்ணி பார்த்தேன். கொலை பண்ண பார்த்தவனுக்கும் விக்ரமுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
விக்ரம் அங்க இருந்த போய் தானே பொண்ணு கைது பண்ணிருக்காரு.
அதான் ஒரே குழப்பமா இருக்கு, எதுக்கு போனானே தெரிய மாட்டேங்குதே.
என்ன, அவனும் கொலை பண்ணதான் போயிருப்பானா இருக்கும்.
இல்ல, அவன் அதுக்காக போன மாதிரியே தெரியல. கேட்டா திருட போனேன் திருட போனேங்கிறான். என்னத்த சொல்லனே எனக்கு தெரியல.
சொல்ல முடியாதுங்க, உங்க ஃப்ரெண்டு திருடினாலும் திருடுவானா இருக்கும்.
சரி வாய முடி, அவனுக்கு திருட்டு புத்தியே கிடையாது.
அவனுக்கு தானே அநியாய வட்டிக்கு கொடுத்தானோ தானே.
இப்பவும் சொல்றேன், அது அவங்க அப்பா தான் கொடுப்பாரு, இவனுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. உன்கிட்ட வெக்கத்தை விட்டு சொல்லிருக்கேனே, இவன் சரியான பயந்தாங்கொல்லி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, அவன் சரியான பயந்தாங்கொல்லி. நைட்டு 6 மணி ஆனாலும் என்ன துணைக்கு கூட்டிட்டு அலைவான். என்னையும் அவனையும் நீங்க தனித்தனியா பார்க்கவே முடியாது. எனி டைம் என்ன ஒட்டிக்கிட்டே கிடப்பான். நான் கூட பாசத்துலதான் ஓட்டிட்டு கிடக்கான்னு நினைச்சேன். வேறதான் தெரிஞ்சது பயத்துல ஓட்டிட்டு இருக்கான்னு. அந்த பையன் தான் 4 இடம் அவனுக்கு என் மேல பாசத்தை கொடுத்தது.
ஐயோ ஐயோ, வாங்குங்க நீங்களும் உங்க ஃப்ரெண்டும்.
என்ன அவன் என்னெல்லாமோ பண்ணான், எதுக்கு அவனை தண்டிக்காம இருந்தேன்? அவனை பத்தி எல்லாம் தெரிஞ்சு அவனை தண்டிக்கிறது பாவம் தான் விட்டுட்டேன்.
ஆனா ரொம்ப சண்டித்தனமா பண்ணனானே. நம்ம கல்யாணத்தை நிப்பாட்ட பார்த்தது, என்கிட்ட தப்பா பேசினது எல்லாம் பண்ணனானே.
அவங்க அப்பா கீ கொடுப்பாரு, இவன் ஆடுவான், அவ்வளவுதான். அப்பா வாக்கு தெய்வ வாக்கு, அப்பா என்ன சொன்னாலும் செய்வான்.
சரி சரி, நீங்க கை கால் அலம்பிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
நீ எடுத்து வைக்க போறியா? உனக்கு தான் சாப்பாடு பார்த்தா வாமிட்டு வருதே.
இல்லைங்க, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கும் பசிக்குது, அதான் உங்களுக்கும் எடுத்து வச்சுட்டு சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன?
நம்ம வீட்டுல உள்ளவங்களா உன்னை நல்லா கவனிக்காங்களா?
என்னன்னு தெரியலங்க, வீட்டுல யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன சொல்ற?
ஆமா, என்னால எப்படினாலும் வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. இப்ப என்னன்னு தெரியல, 4 பேரும் பதட்டமாவே தான் அலையறாங்க. ஒருத்தர் முகத்துல ஒரு சிரிப்பு கூட இல்ல, எதையோ பறி கொடுத்த மாதிரியே அலையறாங்க. நான் கூட உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? அண்ணிமாரா?
ஆமாங்க.
ஒருவேளை உண்மையில கோவத்துல இருக்காங்களா?
இல்லங்க, வீட்டுல சோறு பொங்க வேலையே கிடையாது. எவ்வளவுதான் கோவம் இருந்தாலும் சோறு கறிலாம் ஒழுங்கா பொங்கிருவாங்க. என்ன நடக்குன்னே தெரியலங்க, ஏதோ பயத்துல அலைஞ்ச மாதிரியே அலைதாங்க.
எவ்வளவு நாளா?
நேத்துல தான் விக்ரம் கைது பண்ணாங்கல்ல, அதுக்கப்புறம் தான்.
அது வேற ஒண்ணு இருக்காது. அஜய் கேஸ் வருது இல்ல, அதுல எங்க தான் பேரும் வந்துருமோ நினைச்சு பயப்படுறாங்களோ என்னமோ.
யாரோ கொலை பண்ண பார்த்ததுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க?
அப்படி இல்ல, முன்னாள் மனைவி அப்போ பகை இருக்கும்னு ஏதாவது என்கொயரி எதுவும் வந்துருவாங்களோன்னு பயப்படுறாங்களோ என்னமோ. ஆனா நான் இருக்கேன், நான் எப்படி வர விடுவேன்?
எனக்கு என்னவோ அப்படிலாம் தோணலைங்க.
நீ என்ன சொல்ல வர?
இவங்க 4 பேரும் ஏதோ ஒண்ணு பெருசா பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு தான் அதை மறைக்கிறதுக்கு ஏதோ வேலை பார்த்த மாதிரியே எனக்கு தோணுது. 4 பேர் மொழியுமே சரியில்லை. 3 பேர் மொழி சரியில்லை. செம்பலி அத்தை இதுல தலையிடவே இல்லை. அவங்க ஏதோ பயத்துல இருக்காங்க. ஆனா வெளியில சுத்துறது ஃபுல்லா மீனா குட்டி அத்தை, மீனா அத்தை, தமிழ் அத்தை தான். என்னமோ இருக்குது, ஆனா என்னன்னு தெரியல, மறைக்கிறாங்க. இந்த விஷயம் உங்க அம்மாக்கு கூட தெரியாது தெரியுமில்ல?
அம்மாக்கும் தெரியாதா?
இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு அத்தை யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் ஏதாவது சொன்னோம்னா உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருப்பீங்க, அதுக்கு தான் நான் வாய் திறக்காம இருக்கேன். ஆனா இப்ப இந்த வீட்டுல நான் வாய் திறந்தா யாருக்கும் பிடிக்காத.
இவ்வளவா பொறுப்பா பேசுனியே, சந்தோஷம். நிஜமாவே அண்ணிமார் கவலையா இருக்காங்களா?
ஆமாங்க, எவ்வளவோ நம்ம வீட்டுல பிரச்சனை வந்தாலும் பொங்கல் பொறக்கல் எல்லாம் ஒரு குறை இருக்காது. அவரவர் வேலையை ஒழுங்கா தான் பாப்பாங்க. ஆனா நேத்துல இருந்து வீடே ஒரு மாதிரியா இருக்குது. கிச்சனுக்குள்ள போனேன், வச்சது வச்ச இடத்துல இருக்குது. அதான் வேற வழி இல்லைன்னு இன்னைக்கு நானே குழம்பு வச்சேன்.
என்ன சொல்ற நீ வச்சியா?
ஆமாங்க, குழம்பு வைக்கல, சோறு பொங்கல, காப்பி போடல, என்ன நடக்குன்னே தெரியல.
சரி நான் பாத்துக்கிறேன், நீ டென்ஷன் எடுக்காம இருன.
சரி, எனக்கு டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன்னா.
நீ தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
சரி. அண்ணி மாரு பயப்படுறாங்களா? வீட்டுல பொங்கல் புறக்கல் கிடையாதா? இப்படி ஒரு நாள் இருக்காத. ஒருவேளை அஜய் விஷயத்தை நினைச்சுதான் பயப்படுறாங்களோ? நான் தான் யாரையுமே எங்க வீட்டுக்கு எங்க வரைக்கும் போக கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி ஆர்டர் போட்டிருக்கேனே. தினேசனை பத்தி எனக்கு தெரியாது, தெரிஞ்சுதானே இந்த ஆர்டர் நான் முதலே போட்டிருக்கேன். யாரும் அப்படி என்ன மீறி வர முடியாத, வரவும் இல்ல. அப்படி இருக்கும் போது எதுக்காக அன்னிமார் பயப்படணும்? என்னடா ஒரே குழப்பமா இருக்குது. ஒருவேளை அன்னிமார் எதுவும், ஒருவேளை இந்த அஜய் இந்த சம்பவத்துக்கு முன்னாடி நம்ம அன்னிமாரை பார்த்து பேசியிருப்பானோ? ஏதாவது கம்பெனி விஷயமா கம்பெனில போய் தமிழ் அணிட்ட விசாரிச்சிட வேண்டியதான். தமிழ் அணி தான் நிச்சயமா ஏதாவது வளருவாங்க. ஓ, ஏதோ சம்பவம் இருக்குதா?
இந்த விஷயத்தை எப்படிதான் அந்த தம்பி கிட்ட இருந்து மறைக்க போயிலோ தெரியல. ஆதிரா, எக்காரணத்தை கொண்டு மாமா கிட்ட எதுவும் உளறிடாத. இத முதைய நீங்க எங்க கிட்ட சொல்லிருக்க கூடாதா? நான் அதுக்கேத்த மாதிரி ஏதாவது பிளான போட்டிருப்பேன்ல. எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, ஏற்கனவே தப்ப விக்ரம் அரெஸ்ட் பண்ணிட்டோமேன்னு குற்ற உணர்ச்சியில இருக்காங்க. இப்ப இதுல அக்கா வாழ்க்கையும் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா. பொண்டாட்டி நீ எதுக்கு இருக்க? சமாளி. அவன் காதுக்கு இந்த மாதிரி விஷயம் போகாம பாத்துக்க. அந்த மீனா புள்ள மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. எப்படியும் இந்த கேஸ சீக்கிரம் முடிச்சிருவா. அது மட்டும் இல்ல, இவ்வளவு அடிச்சும் ஒருத்தன் வாய் திறக்கலன்னா சத்தியமா இனி வாய் திறக்க மாட்டான். அந்த விக்ரம எப்படி முழுசா நம்ப முடியும்? நம்பணும். இங்க பார்த்தாயி, சாட்சிக்காரன் கால்ல விழுத விட சண்டைக்காரன் கால்ல விழுது எவ்வளவோ உத்தமம். இந்த நேரத்துல நம்ம விக்ரம நம்பித்தான் ஆகணும். இதுல இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன கிழவி? இந்த விக்ரம் தம்பி காரியமா தான் வாயே திறக்காம இருக்காரு. எப்படி சொல்றீங்க? விக்ரம் தம்பி வாயே திறக்காம இருக்க போய் தான் கேஸ் இன்னும் வேற பக்கம் திசை திரும்பாம இருக்குது. விக்ரம் தம்பி வாயே திறக்காம இருக்கனாதான் குற்றவாளி இவன் தான் போலுக்குன்னு கேஸ் வேற பக்கம் திசை திரும்பாம இருக்குது. வேற பக்கம் திசை திரும்பினா அப்ப அந்த அஜய்க்கு யாரெல்லாம் எதிராளின்னு அத்தனை பேர் லிஸ்டும் வெளியில வந்துருமில்ல. மொத குற்றவாளியிலே மூத்த பொண்டாட்டி தமிழ் தானே வரும். அவ கூட்டாளிகள் இத்தனை பேருன்னு மத்த 3 பேர் பேரும் வந்துரும். அப்புறம் என்ன, வரிசைக்கு நம்ம குடும்ப பேரெல்லாம் வந்துரும். ஐயோ, என்ன பாட்டி சொல்றீங்க? ஐயோ ஆமால, அதுக்காக தான் அத்தனை அடியும் உதையும் இடியும் வாங்கிட்டு அந்த விக்ரம் தம்பி வாய் திறக்காமே இருந்திருக்கு. தாமேலே தப்பு இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த குடும்பம் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையா? ஏன் இல்ல, இருக்குது. என்ன பாட்டி சொல்லுதீங்க? இருக்குது. இந்த 4 புள்ளையில பேரும் வெளியில வராம இருக்கணும்னா ஒட்டுமொத்த பழியையும் விக்ரமும் ஏத்துக்கிடணும். அது எப்படி கிழவி? அது பாவம் இல்ல? பாவம் தான், ஆனா உசுரை விட மானம் பெருசு. நீங்க என்ன சொல்ல வரீங்க? எனக்கும் அஜய்க்கு முன்பகை இல்ல, நான் களவு எடுக்க போனேன், வந்த இடத்துல மாட்டிக்கிட்டேன், அதனால அஜய் கொல்ல பார்த்தேன்னு இவன் ஒத்துக்கிட்டாமன்னா கேசு அதுக்கப்புறம் வேற எந்த திசை பக்கமும் திரும்பாது. ஐயோ பாட்டி, வேற வழி என்ன பண்ண? 4 பொம்பளை பிள்ளைல காப்பாத்தணும்னா ஒருத்தன் பழிய ஏத்துதான் ஆகணும். இவன் நான் இல்லையா அப்படி இல்ல இப்படி இல்ல இவன் நிரூபிச்சுட்டாமுன்னா கேசு நிச்சயமா தமிழ் பக்கமும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பக்கம் தான் திரும்பும். ஏன்னா மொத எதிரில மொத பொண்டாட்டி தான் நிப்பா. கேள்வி, ஏதாவது ஐடியா கொடுப்பனா நீ என்ன குடுஞ்ச பையன் கட்டிக்கிட்டு இருக்க. இருக்கு, இன்னொரு ஐடியாவும் இருக்கு. என்ன? நம்ம பொல்லாத நேரம் இந்த நேரம் பார்த்து விக்ரம காப்பாத்ததுக்கு அவ அண்ணன் மதன்னு கள இறங்கி இருக்காரு. அது அந்த வீட்டுல எல்லாம் சம்மதிச்சு தானே வந்திருக்காங்க. எனக்கு என்னன்னா அன்னக்கிளி அம்மாவும் அந்த ஐயாவும் ஏன் இந்த கேஸ்ல இவ்வளவு அமைதலா இருக்காங்கன்னு தான். அஜய்னு வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுல எப்படியும் பூகம்பம் வரும்னு ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் நல்லா தெரியும். இருந்தும் எதுக்கு ரெண்டு பேரும் அமைதலா இருக்காங்க?
அதானே பாட்டின்னு இது கூடவா யோசிக்காம இருப்பாங்க? அவங்க தான் பயங்கர கிரிமினல் ஆச்சே, எப்படி யோசிக்காம இருந்திருப்பாங்க? ஆனா அவங்க ரொம்ப அமைதலா இருக்காங்க. எனக்கு அங்கத்தான் சந்தேகம் வருது. அந்த வீட்டு ஆட்கள் என்னமோ அஜய்க்கும் நம்ம குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமே இல்லாத மாதிரி சும்மா சாதாரணமா இருக்காங்க. இந்த நாளும் தான் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டாயே தவிர அந்த வீட்டுல எல்லாருமே சாதாரணமா தானே இருக்காங்க. அதான் ஏன் எதுக்கு ஏன் போலீஸுக்கு அஜய் கொல்ல பார்த்தது தமிழ் புருஷன் ஏன் சந்தேகம் வராதா? ஏன் வரணும்? ஏன் வராது? தமிழ் யாரு? அப்படி வரீங்களா? பகைக்காக பண்ணிருக்கலாம்னு கூட வந்துருமே. ஆனா அந்த வீட்டுல எல்லாருமே கேசுல இருக்காங்க. அதான் எனக்கு சந்தேகமா இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த நேரம் எதுக்கு இந்த மதன் தம்பி மறுபடி விட்ட வேலையை பிடிக்கணும்? இப்ப இந்த தம்பி விக்ரம காப்பாத்த வந்திருக்கா இல்ல தான் குடும்பத்தை காப்பாத்த வந்திருக்கா? தம்பிய காப்பாத்தினாருன்னா குடும்பம் போயிரும், குடும்பத்தை காப்பாத்தணும் நினைச்சாருன்னா தம்பி யாரு போயிருவான். அப்ப இந்த தம்பி இப்ப யாருக்காக வந்திருக்கு? எனக்கு என்னமோ எதையோ திசை திருப்பதுக்கு தான் மறுபடி என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா இந்த மதன் தம்பி வந்திருக்கோன்னு தோணுது. ஆனா இதுல மாட்டிக்கிட்டது என்னமோ உன் புருஷனும் அவ புருஷனும் தான். அந்த நிக்கால ஆதிரா, அவ புருஷனுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கேன். அதான் நேரம் கட்ட நேரத்துல போய் அவனை அரெஸ்ட் பண்ண போயிருக்கா. எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்குது. என்ன? எதுக்கு இந்த குடும்பத்துல இருக்கவன்னு தெரிஞ்சும் இந்த குடும்பத்துக்காரனுக்கு எவனோ போனை போட்டு நீ போய் கைது பண்ணுன்னு சொல்லிருக்கானே, அப்போ வேலைக்குன்னே தானே பொண்ணு தலையை சிக்க வச்சிருக்கானுவ? குடும்பத்துக்குள்ளே அடிபடி போட்டு சாவுங்கன்னு தானே மாட்டி விட்டுருக்கானுவ. ஐயா, ஆமா, பொண்ணுத்துற தம்பிய வேணும்னே தான் யாரோ சிக்க வச்சிருக்காங்க. பொண்ணுத்துற தம்பிக்கு நேர்மைங்கிற ஒரு வீக்னஸ் இருக்குது. இத பயன்படுத்தி தான் இந்த வேலையை யாரோ பார்த்திருக்கு. எக்காரணத்தை கொண்டும் நேர்மையை விட்டு விலக மாட்டான்னு நல்லா தெரிஞ்ச யாரோ தான் வேலைக்குன்னே பொண்ணுத்துற தம்பியை இத சிக்க வச்சிருக்குது. இப்ப பொண்ணுத்துற தம்பி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு? தப்பே செய்யாத விக்ரம நம்ம தெரியாம அரசு பண்ணிட்டோம், இப்ப இவனை எப்படியாவது விடுவிக்கணும்னு அதுக்கான வேலையில இறங்கியாச்சு. ஆமா, தம்பி இறங்குனதுக்கு அப்புறம் அந்த கேஸ் ஜெயிக்காம இருந்திருக்குமா? ஜெயிச்சிரும். ஜெயிச்சா விக்ரம் வெளியில வருவான், அந்த 4 ஃப்ரெண்ட்ஸும் உள்ள போவாங்க. தாங்கைய வச்சு தாங்கன்னே குத்துன கதை தான். தம்பியார வச்சு அக்கா கதைய எவனோ பிளான போட்டு முடிச்சிட்டான். ஐயோ பாட்டி, அது மட்டும் நடக்க கூடாது பாட்டி. நீ இன்னும் வாழ்க்கையே ஆரம்பிக்கல, அதான் எனக்கு வேதனையா இருக்கு. இந்த பாட்டி ஒரு தந்திரம் சொல்லுதேன், அதை வேணா கடைபிடிச்சு பாக்கியா? என்ன வேணாலும் பண்ற பாட்டி. பொண்ணு தர நேர்மையை விட்டு வெளியில வரணும், அது ஒண்ணுதான் வழி. அவங்க தான் வர மாட்டாங்களே. நான் சொல்லுதேன்னு தப்பா நினைக்காத, பொண்டாட்டிக்காரி நீ நினைச்சா முடியும். என்னன்னு சொல்லுங்க, என்ன பண்ணாலும் பண்ற.
அவன் மனசை கொஞ்சம் திசை திருப்பணும். அது ஒன்னால முடியும்னு இந்த பாட்டி நம்புறேன். பாட்டி, அது பொண்ணுத்தர மாமா கிட்ட நடக்காது. அவர் பொண்ணுக்கு மயங்குறவர் கிடையாது. ஆமா பாட்டி, அவன் பொண்ணுக்கு மயங்காதவன்னு எனக்கும் தெரியும். ஆனா உன் பாசத்துக்கு கட்டுப்பட்டவன் தானே. அவனுக்கு குடும்பம் தான் எல்லாம். குடும்பம்னா அவன் பைத்தியமே பிடிச்சிருவான். எல்லாருமா சேர்ந்து எல்லாம் ஏதாவது பண்ணுங்க. இந்த கேஸை விட்டு வெளியில வாங்க. ஏதாவது அவனுக்கு மெண்டல் டார்ச்சர் கொடுங்க. ஐயோ பாட்டி, வேற வழி இல்லனா தம்பியாரே அக்கா வாழ்க்கை கெடுக்க சொல்லுவியா? அந்த குற்ற உணர்ச்சியில இந்த தம்பி போய் சேர்ந்துரும். அதுக்கு நேர்மையை விட்டு விலகுறது எவ்வளவோ உத்தமம். இல்ல பொண்ணுத்தர தம்பியாலே அந்த 4 பிள்ளைகள் வாழ்க்கையும் நாசம்னா போயிரும். இல்ல இந்த விக்ரம் போய் தான் பொண்ணுத்தர கிட்ட பேசணும். என் கேஸை இதோட நீ மறந்துரு, என் கேஸை நீ எடுக்காத, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீ இந்த கேஸை விட்டு விலகுன்னு ஒண்ணு விக்ரம் தம்பி சொல்லணும். இல்ல ஆதிரா நீ மெண்டல் டார்ச்சர் கொடுத்து பொண்ணுத்தர இந்த கேஸை எடுக்க விடாம பண்ணணும். இதான் வழி, இதான் இந்த கிழவியோட தந்திரம். இனி உன் பாடு. இப்போ உன் புருஷன் நேர்மை தவறுனவனா இருக்கணுமா, இல்ல 4 அக்கா மறு வாழ்க்கைய நாசம் பண்ணவனா இருக்கணுமா? நீ ஏன் முடிவு பண்ணிக்க. ஆனா நாசம்னாக்கிட்டா அதுக்கப்புறம் உசுரோட இருந்துக்கிட மாட்டான். குற்ற உணர்ச்சியிலே போய் சேர்ந்துருவான். இல்ல பாட்டி, யார் வாழ்க்கைய நாசம் பண்ணவர என் புருஷன் இருக்க கூடாது. நான் அவரை திசை திருப்புறேன். இதெல்லாம் பெரிய தண்டனை கிழவி, எப்படி முடியும்? சில நேரங்கள்ல நமக்கு இப்படிதான் இக்கட்டான சூழ்நிலை வரும். அப்போ இப்படிதான் சில நேரங்கள்ல முடிவெடுக்க வேண்டியது வரும். வேற வழியே இல்ல. பாவ பொண்ணு தர மாமா, அவர் நேர்மை விட்டு விலக மாட்டாரு. இது பெரிய தண்டனை. ஆதிராவுக்கும் இது சாமர்த்தியம் பத்தாது. அது எனக்கும் தெரியும். சாமர்த்தியம் பத்திருந்தா இன்னைக்கு இப்படியா இருந்திருப்பா. அவ புருஷனை காப்பாத்தணும்னா அவ கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். நாம என்ன பண்ண முடியும்? நாம பதறதான் முடியும். என்ன ஆதிரா பண்ண போற? இல்ல சத்தியமா இது ஆதிரக்காவாலையும் முடியாது. பொண்ணு தர மாமா நேர்மை விட்டு தவற மாட்டாரு. பேசாம தமிழ் அக்கா விஷயத்த பொண்ணு தர மாமா கிட்ட சொல்லிட்டதான் என்ன?